என்னங்க பிரீஃப் கேஸ் வேணாமா?
வேணாம், நான் ஆபீஸ் போல, லீவ் போட்டேன்.
ஏன்?
மனசு சரியில்லை.
நைட்டே சரியாயிடுச்சு. நீங்க அப்போ இப்ப எங்க போறீங்க?
ரிப்பேர் பார்த்துட்டு வர போறேன் மெக்கானிக் ஷீட்டுக்கு.
ம், ஒரு நிமிஷம், உங்களுக்கு பிடிச்சதா சமைச்சு வைக்கிறேன், சீக்கிரம் வந்துருங்க.
வர்றேன்.
Double five four three two.
Auto auto நிறுத்துப்பா. டேய் இந்திரா, இந்தாங்க சேஞ்ச். என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாய் கார்த்தி, வண்டி ஸ்டார்டிங் டபுள் ஆயிடுச்சுப்பா.
ஓ அப்படியா, சர்வீஸ் விட்டுருக்கேன்டா.
ஆமா, எங்க உன் காரை காணா?
சரி அதை விடு. ஏன்னா ஒரு மாதிரியா இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
தம்பி, ஏய் எவ்வளவு நேரம்?
ஹாஃப் அன் அவர் ஆகும் சார்.
மெதுவா பண்ணு. வாடா ஹோட்டல் போலாம்.
ஏ வேண்டாம்ப்பா.
வேண்டாமா? ஏய் வாடா சும்மா.
ஏ வீட்டுல சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்கேன்ப்பா.
ஆ வா மச்சான் உட்கார். ஆ ஏய் மேரிட் லைஃப் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு,
அதே ஏன்டா ஃபீலிங்கோட சொல்ற?
நல்லா இருக்கு.
இதுக்கு முன்னாடி சொன்னதே மேலு. ஆமா என்ன சாப்பிடலாம்?
டீ சாப்பிடுவோம்.
ஆ டீ, பொரி உருண்டை, முறுக்கு இதெல்லாம் சாப்பிடுக்காங்க வந்தோம். எல்லாம் வேஸ்டா, ரொம்ப மாறிட்டேன். வெயிட்டர், ஆ ரெண்டு சிக்கன் பிரியாணி, ரெண்டு தலைக்கறி, ரெண்டு வறுத்த கறி.
சரி சார். ஆ சார். இருக்கு சார்.
என்ன அப்படி பாக்குற? இங்க இதெல்லாம் தான் கிடைக்கும், ஆனா நல்லா இருக்கும். சீக்கிரம் கொண்டாப்பா.
சரி சார். ஏய் வண்டி ரெடி, பார்ட்டி வந்தா கொடுத்துரு. என்ன என்ன சாந்தி இந்த பக்கம்?
அதை ஏன் கேக்குற? அயனாவரம் வரைக்கும் போகணும். பஸ் ஸ்டாப்ல நின்னு கால் வலிச்சதுதான் மிச்சம், பஸ்ஸே வரல.
அவ்வளவுதானே, அதனால ஒன்றும் வருத்தப்படாத, வண்டியில உட்காரு. ஏய் பார்ட்டி வந்தா ட்ரையல் கட்டுன்னு போயிருக்கேன்னு சொல்லு. ஆ உட்காரு, நல்லா நெருங்கி உட்காரு.
அம்மா வண்டிக்காரன் உன்னை தேட மாட்டானா?
தேடட்டும், கோர்ட்டுக்கு வேணா போட்டோம். அதுக்காக இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் விட்டுற முடியுமா என்ன? நல்லா இறுக்கி பிடிச்சிக்க.
எனக்கு இந்த முட்டை மட்டும் பொறுமை இல்ல.
ஏன்?
வீட்டுல ஒய்ஃப் சாப்பிடு
ஓஹோ, கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெரிய ஆளா? என்னோட எல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ? ம், உன் பொண்டாட்டி கொடுக்குற மாதிரி கொஞ்சம் எனக்கு கொடுறா, ஏன்னா நான் உன் ஃப்ரெண்டு.
இல்ல, அதுக்கு இல்ல.
வேற எதுக்கு? ஓஹோ, பில்லு நீ கட்டணும்னு நினைக்கிறியா? நானே பே பண்றேன்டா.
சச்சே.
டேய் சாப்பிட்றா. டேய் சாப்பிட்றா. ஏய் என்னப்பா பாத்துப்பா.
எவ்வளோப்பாச்சு?
ஐம்பது ரூபா சார். Thanks sir.
ஆ okay okay. சரி கார்த்தி, நான் கிளம்பட்டுமா?
என்னது? அப்ப நான் என்ன இங்கே செட்டில் ஆயிட்டுமா? இடியட், என்ன ராயப்பேட்டையில டிராப் பண்ற?
இல்ல, வீட்டுல பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருப்பா.
பொண்டாட்டியா? என்ன இருக்க விடுறதுல உனக்கு இவ்வளவு கஷ்டமா?
டேய் டேய், நான் நினைச்சா இப்ப கூட இந்த வண்டி எடுத்துட்டு போயிடலாம்டா. ஆனா ஃப்ரெண்ட்லி ஒண்ணு கொடுத்துட்டேனா அது என்னோடதுல முடிவு பண்ணிடுவேன். டேய், நான் ஒண்ணு இறங்கி போயிடலடா. காரை சர்வீஸ் கொடுத்துருக்கேன். உன்னை பார்த்தா நான் ஆட்டோவே கட் பண்ணேன். வசதி வரும் போகும், அதுக்காக நட்பை இழந்துடாதடா. உங்ககிட்ட அடிக்கடி ஒண்ணு சொல்லுவேனே, ஃபீல் பண்ணாதடா ஃபீல் பண்ணாதடான்னு. ஆனா இப்ப நான் ஃபீல் பண்றேன்டா. வரேன்டா.
டேய் கார்த்திக், கார்த்திக், கார்த்திக்,
பாட்டி.
ஆயிடுச்சு. அந்த அவர் வந்துட்டாரு.
அப்ப நான் வரேன்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம் double five four five. என்னங்க, மெக்கானிக் ஷெட் இங்க இருந்து எவ்வளவு தூரம்?
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
போக வர ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குமா?
இருக்கும்.
அப்போ இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மெக்கானிக் ஷெட்டை சுத்தி சுத்தி வந்தீங்களா?
பவானி, என்ன பவானி சொல்ற நீ?
யாரவா? என்ன விட அழகா?
ஐயோ, மெக்கானிக் ஆம்பளை பையன்.
மெக்கானிக் ஆம்பளைன்னு தெரியும், ஆனா அங்க இருந்து போனீங்களே அவளை சொன்ன.
பவானி, சத்தியமா நான் மெக்கானிக் ஷெட் தவிர வேற எங்கேயும் போல.
சத்தியம் எல்லாருக்கும் சக்கரை பொங்கல்னா உங்களுக்கு உப்பு புளி காரம் மாதிரி. சாப்பிட்டு உட்காருங்க.
பவானி, நான்
ஓஹோ, அவ வீட்டுல சாப்பிட்டீங்களா?
சரி விடு, நான் சாப்பிட்றேன் விடு. பவானி, என்ன பவானி இது?
உங்களுக்கு பிடிக்குமே இருந்தா எல்லாம் செஞ்சேன், நல்லா சாப்பிடுங்க. ஆ, அதுவும் உங்களுக்கு தான், சாப்பிடுங்க.
அது சரி.
ஆம்லெட் இல்லல்ல?
இல்ல பவானி, இதுவே போதும் பவானி.
எனக்கு தெரியுங்க, நீங்க போதும் போதும்னா நான் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் நைட்லயே சொல்லிருக்கீங்க, ஞாபகம் இருக்குல்ல? நான் ஆம்லெட் கொண்டு வரேன், சாப்பிடுங்க. எடுங்க.
ஃபர்ஸ்ட் நைட்ல விட்டு ஏதோ தெரியாதனமா சொல்லி இப்படி ஏடா கூடமா மாட்டிக்கிட்டேன்.
என்ன சத்தம்? சாப்பிடல?
ஓ ஓ யோ ஆண்டிப்பா, என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு குடுறான்னு உங்கள்கிட்ட கேட்டேன், அதுக்காக இப்படியா ஒரு வேளைக்கு ரெண்டு இடத்துல சாப்பாடு கொடுக்குறியே? யோ, நீ கடவுளியா? ஆறு இடம் இல்ல அறுபது இடத்துல சாப்பிடலாம். ஆனா நான் மனுஷியா, என்னை ஏன் இப்படி மாட்டி விட்டு வேடிக்கை பாக்குற?
அங்க என்ன புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல, பல்லுல ஒரு இது மாட்டிச்சு.
சாப்பிடலையா?
இல்ல பவானி, சாப்பிட முடியல பவானி.
இந்த பத்து கிலோமீட்டருக்குள்ளதான் என் சக்காலத்தி இருக்கா. இன்னைக்கு அங்க என்ன விருந்தா?
இல்ல பவானி, இல்ல பவானி.
நல்லா கொட்டிக்கிட்டியா? அப்ப நான் பண்ணதெல்லாம் வேஸ்ட் தானா? இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் நிறைய கொட்டினேன். ஆமா, அன்னைக்கு ஐயப்பன் பூஜையில என்ன அம்மான்னு சொன்ன, அவள என்ன சித்தின்னு சொல்லி ஏமாத்துனியா?
என்ன பவானி?
இது என்ன?
ஐயோ இது ரோட், ஐயோ இது ஒரு கிழவி ரோட்டு.
அட பாவி மனுஷா, இவ்வளவு வயசானவள போய் வச்சிருக்கியே. ஐயோ, இது நான் வெளியில போய் சொல்ல கூட முடியாது.
இல்ல பவானி,
கேவலமா இல்ல, நான் பண்ணது எல்லாமே வேஸ்ட். உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், இப்ப என்ன பண்ண?
பவானி பவானி பவானி, ஏ பவானி, ஓடாத பவானி, கால் பவானி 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 சொன்னா கேளு பவானி, தற்கொலை பண்ணிக்காத பவானி, கதவு திற பவானி, பவானி. அப்பா
நான் என்ன கிளியா செத்து போறதுக்கு? உன் மூஞ்சிய பார்த்தாலே ஆத்திரமா வருது. நான் இங்க இருந்தேனா நீ தூங்கும் போது உன் தலையில கல்ல தூக்கி போட்டாலும் போட்டுருவேன். இல்ல நான் என் பாட்டி வீட்டுக்கு போறேன். ரெண்டு நாள் நீ பட்டினி கடை, அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
பவானி, நான் வேணா சாப்பிடுறேன் பவானி, நீ போகாத பவானி. பவானி.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்து பிரச்சார சபை எங்க இருக்கு?
தெரியாதுங்க.
Sir please. Hi hi, Hindi பிரச்சார சபை எங்க இருக்கு?
இந்தி பிரச்சார சபா
இந்த பக்கம் நான் லெஃப்டா ரைட்டா?
லெஃப்ட்ல போயிட்டு ரைட்ல திரும்பினீங்கன்னா அங்கதான் இருக்கும்.
ம், okay, thank you sir.
No mention. ஆ,
ஆன்ட்டிய ஊருக்கு அனுப்பிட்டு வரட்டும்.
பவானி எப்போ வருவான்னு தெரியலையே, என்ன பண்றது, குழப்பமா இருக்கே.
சார், ஏன் சார் டல்லா இருக்கீங்க?
நான் டல்லா இருந்தா உனக்கு என்னம்மா? ஏற்கனவே வீட்டுல பிரச்சனை, இப்ப நீ பேசி அது வீட்டுக்கு தெரிஞ்சு ஆளை விடுமா, வேலையை பாருமா.
சார், நீங்க கோவத்துல கூட அழகா இருக்கீங்க சார்.
ஏற்கனவே தலைவலி, நீ வேற ஏமா? பவானி இல்லாத வேற ஒரே குழப்பமா இருக்கு. பேசாம லீவ் போட்டுடுவோமா? போட்டுடுவோம்.
சார்
ஐயோ,
பார்த்து மெதுவா கூடாது. வலிக்குதா? அடிபட்டுச்சா?
விட்டு விட்டு விட்டு.
இங்கயா டாக்டர்கிட்ட போலாமா?
வேண்டாம்,
நானும் ஆட்டோ கூட்டணும் வரட்டா?
இல்ல என் வண்டியில ஏத்தி விட்டுரு.
பார்த்து மெதுவா. ஆ மெதுவா.
ஐயோ, பரவாயில்ல, thanks.
ஆ பார்த்து பத்திரமா போங்க சார்.
என்ன வழி இல்ல, சரியாயிடுச்சு. ஓகே.
ஆன்ட்டிய சண்டை போட்டு அனுப்பிட்டு ஆட்டமா போடுறீங்க? வரட்டும்.
பவானி, ஏன் பவானி கோச்சிட்டு போயிட்ட? என்ன ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேன்ற? நான் என்ன தப்பு பண்ணேன்? அன்னைக்கே நான் ஐயப்பன் பூஜையில சொன்னேன்ல, எனக்கு மவுண்ட் ரோட்ல பில்டிங் வேணா, சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வேணான்னு, அது உனக்கே தெரியும்ல. இப்ப நான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறேன் பவானி.